வணக்கம். நான் இலங்கையிலிருந்து செல்வா பேசுகிறேன். இம்முறை நான் ஓம் சக்தி ஐயாவிடம் ரம்சீடர் வாங்கி இலங்கைக்கு கொண்டு வந்து எனது முயற்சியில், புதிய முயற்சியில் ரம்சீடர் மூலமாக நடவு செய்துள்ளேன். இதை புழுதி விதைப்பு என்று சொல்வார்கள். சமனாக தரையை புழுதியிலேயே செய்து லெவல் பண்ணி அதன் பின்பு அதை ரம்சீடர் வைத்து உருட்டியுள்ளேன். ரம்சீடர் மூலமாக விதைத்துள்ளேன். ஐயா அவர்களது Pasumai Saral மூலமாக நான் ஏற்கனவே இந்தியாவிற்கு வந்த இலங்கை சொந்தங்கள் என்ற பெயரில் ஒரு பதிவு வந்தது. அதன் தொடர்ச்சியாகவே இதை நான் முன்னெடுத்து இந்த பதிவேற்ற இந்த முயற்சியை இந்த ரம்சீடரை ஓம் சக்தி ஐயாவிடம் வாங்கி செய்கிறேன். இதை எட்வின் ஐயா இதில் பெரிய உதவி செய்து இவற்றை வீடியோவாக உங்களுக்கு தருவார் என்று நினைக்கிறேன்.